அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
நம்ம என்ன பார்க்க போறோம்னா, 1000 ரூபாய் வச்சு இந்த தீவை நான் பார்க்க என்ன பார்க்க தீயத்தை பார்க்கல என்ன செய்யலுன்னு தான் பார்க்க போகிறோம். மொத்த மொத்தம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த அந்த ரிவரை காட்டி ரிவரில் வந்து தாராவில் மிதிச்சிட்டு போகிறத முத நாங்கள் செய்ய போகிறோம். வாங்க தாராவில் சந்திப்போம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது அந்த தாரா போகுது. அதை நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை பண்ணுறோமோ இல்லையோ தெரியல, ஆனால் 1000 ரூபாயில தான் பட்ஜெட்டு. 1000 ரூபாய் வச்சு தான் இந்த கேம் அடிக்கிறதுக்கு. வேணுங்க வேலை செய்யறதுக்கு வெறும் 1000 ரூபாய் வச்சு தான். வாங்க.
ஏசியோட.
ஒரு ஆளுக்கு எப்படி பண்ணாலும் ஒரு ஆளுக்கு 150 தான் எடுக்கிறாங்க. அதனால் வந்தீங்கன்னா கட்டுப்படி ஆகும். 20 நிமிஷம்.
ஹெல்மெட்லாம் நான் இந்த இதுதான் இதுக்கு ஜக்கடை காவலாம்.
நாங்கள் 200 ரூபாய்க்கு 40 நிமிஷம்ல 40 நிமிஷம் போகிறோம். 200 ரூபாய்க்கு 1000 ரூபா பட்ஜெட்டில் மொதல் 200 ரூபா போயிடுச்சு. இன்னும் 800 ரூபா இருக்குது பட்ஜெட். இப்போ நாங்கள் 6 பேரும் ஒரு போட்டில் போக போகிறோம். எவ்வளோ டிக்கெட்டு? 1200 ரூபா எடுத்துருக்காங்க 6 பேத்துக்கு. 40 நிமிஷத்துக்குடா. 40 நிமிஷம். ஆ ஹரியாடி
அதே சரி.
இங்கே இறங்கி இதே மாதிரி ஜக்கெட்டை போட்டு தான் நம்ம உள்ளுக்கு இறங்கணும். மைக்கை தண்ணியில் போட்டுறாங்க வெறும். நான் இறங்கிட்டேன்.
இப்பதான் இருக்கிறேன்.
டிஃபரன்ஸ் உடஞ்சு போச்சு தெரியல.
என்ஜினுக்கு உடஞ்சு தெரியல.
தம்பி அவர் போன் நம்பர் வாங்கிட்டு.
நேரம் முடியா எங்கடா?
இன்னும் வெட்டு வெட்டு வெட்டு.
இப்போ போதும் போதும் போதும். இப்போ வெட்டி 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 வெட்டி. போதும் போதும். அவங்க தான் இருக்காங்க.
ஆனா ஃப்ரெண்ட்ஸ் 150 ரூபாய்க்கு ஒர்த்தபுளானது. இவர் தான் டிரைவரு.
நாங்க
திருப்ப திருப்ப பார்த்தீங்கன்னா அம்மா கொஞ்சம் ஏய் நீ கொஞ்சம் ஓஹோ ஒரு பாட்டுங்க ரிவர்ஸ்ல அடிக்க கொஞ்சம்
எங்க திருப்பி மிதிக்கவே மாட்டுறாரு. அதுதான் போல கஷ்டமா இருக்கு.
வேணாம் ரிவர்ஸ் அங்க போய்க்கலாம்.
அடிச்சு பார்ப்போம்.
பின்னுக்கு போ, பின்னுக்கு இடம் பார்த்தா போட்டு.
ஏய் பிரேக் அடிச்சிருவேன்.
சரி பின்னுக்கு போ, விரல போடுங்க. அங்க போயிட்டு வரோம். பின்னுக்கு ரிவர்ஸ் அங்க போயிட்டு ரிவர்ஸ் வரும்.
எங்க அங்க போயிட்டா?
வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் விதிங்க.
ஏ ஏன் ரிவர்ஸ் போறீங்க? வந்து அந்த தொங்கல் போய் அப்படி போய் ரோட்டோட போகணும்.
அதுதான் மிதிங்க மிதிங்க, போக மாட்டேன் போட்டு.
விடாங்கண்ணா, அந்த விரல் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறாங்கண்ணா.
ஐயோ ஐயோ ஏய்
இருக்க மாட்டாங்க யாரும்.
ஐயோ ஐயோ மிதிங்கடா, போட்டு போக மாட்டேங்குது நடு நட்டுக்கிட்டு.
ஏய் ஆவண போக மாட்டேங்குதா?
மிதிங்க மிதிங்க.
சரி போகுது போகுது.
மிதிக்காம வேற.
ஏன் மிதி போக மாட்டுதா?
போகுது போகுது தெரியும்.
இல்ல இப்போதான் போகுது.
அதான் போகுது, போட்டு சைடு போகுது. மிதிங்கடா.
ஐயோ வேற கொட்டுதுடா.
இழுக்குது அங்கிட்டு,
கார் ஓட்ட கொடுத்தா என்ன நிலைமை?
அங்கிட்டு இழுக்குது, அங்கிட்டு ஆழம்
ஃப்ரெண்ட்ஸ் வண்டி போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க போய் அங்கிட்டு போடா.
திருப்பிட்டேன் திருப்பிட்டேன்.
வெட்டு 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 வெட்டு.
ஏய் ஏய் அடே இது பிறந்துச்சு நல்லா
அங்கிட்டு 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 அங்கிட்டு
ஏய்
கிட்டு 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 கிட்டு.
மெதுவா போ. பட்டி வாங்க பாரு. இதெல்லாம் சும்மா
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ராஜகிரிய, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பத்திரமுல்ல, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல இருந்து வர்ற ரோட்டு. இந்த மூணும் சங்கமிக்கிற இடம் தான் இந்த இடம். இப்போ இங்க வந்து எல்லாம் ஆடுவாங்க. ஆடுங்க வளத்தெளி வழியில் சங்கம். பார்த்தீங்கன்னா அவங்க ஆளுக்கு முதல் வந்து சாப்பாட்டில் இறங்கிட்டாங்க. இன்னைக்கு 100 சூடு தான் இருக்காங்க, அப்படி தான் போட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் மீன்களை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மீன்
மீன் காட்டி நம்ம தான் தெரியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா மீன்கள் பார்க்க மாதிரி இருக்கும். நைட் வந்து லைட் மட்டும் செம்மையா இருக்கும். நைட் வந்து செம்மையா இருக்கும். வந்து பாருங்க. ப்ளீஸ் don't touch போட்டுருக்காங்க. ஏன் கூட இங்க யாரும் ப்ளீஸ் don't touch போட்டுருக்காங்க. இல்ல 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 மேல போட்டுருக்காங்க. ஒயிட் போட்டு மீன் வந்து வெயிட்.
சட்டப்படி சாப்பாடு ஆனால் குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஆனால் 1000 ரூபா பட்ஜெட் போல் வரும்.
சின்ன பிள்ளைங்க தான்.
அந்த கார் ஓட்டுறதுலாம் இருக்குது, சின்ன பிள்ளைங்களுக்கு தான் இது. இந்த எருமாடு போய் குறை வச்சு வேணான்னு விரட்டி விட்டாங்க. பரவாயில்ல, சின்ன ஆத்தங்கள் எடுத்தோம். இப்போ நாங்கள் அடுத்து போகிறோம் ரியோவுக்கு.
இப்போ நாங்கள் அந்த பார்க்கில் வீடியோ முடிச்சுட்டு அடுத்தபடியாக இப்போ வந்திருக்கோம் ரியோ ஐஸ்கிரீம். 4 3 பைக் வந்திருக்கு. 5-6 பேர் வந்திருக்கோம், 6 பேர் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம் மாதிரி இது என்ன ஐஸ்கிரீம் தான்? இது என்ன ஐஸ்கிரீம் பேர்? சண்டே ஸ்பெஷலா?
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு
இப்போ நாங்கள் ரியோவில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.